ஓம் கம் கணபதியே போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தும்பிக்கையை நம்பிக்கையோடு தொட்டு உள்வந்திருப்பதால் உன்னுடைய வெற்றி என்பது உனக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நான் ஒவ்வொரு கணமும் அருளிக்கொண்டே இருப்பேன். எந்த விஷயத்தை நினைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதிக அளவு பயப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தில் அனைத்து நிகழ்வுகளும் உனக்கு சாதகமாகவும் வெற்றியாகவும் கிடைக்கும்படி நான் அருளும் செய்து விட்டேன். ஒன்றுமில்லாத பிரச்சனைக்காக இவ்வளவு பெரிய அவஸ்தைகளை உன் மனம் பட்டு கொண்டிருக்கின்றது. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்பது ஏராளம் என்பதால் அதை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டுமே தவிர எப்பொழுதும் கதிகலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் மனம் எந்நேரமும் கவலையும் வருத்தமுமாக இருப்பதால் தான் சந்தோஷம் என்ற ஒன்று அந்த இடத்தில் இல்லாமலும் போய்விடுகின்றது. உன்னுடைய விஷயங்களில் நீ எந்த அளவிற்கு முயற்சிகளை மேற்கொள்கின்றாயோ இல்லையோ, உன்னை அந்த முயற்சியை செய்ய ஒவ்வொரு கணமும் நான் தூண்டிவிட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய முயற்சியிலிருந்து எப்பொழுதும் நீ பின்வாங்காமல் இருந்தால் வெற்றியிலிருந்தும் நீ விலகாமல் இருப்பாய். உன் மனதில் இருக்கக்கூடிய வாழ்வில் இருக்கக்கூடிய வலிகள் என்ன, வேதனைகள் என்ன, அதற்கு காரணம் என்ன, அதற்கு பின்னால் இருந்து செயல்பட்டவர்களுடைய மன எண்ணங்கள் என்ன, என்ன ஓட்டங்கள் என்ன என அனைத்தையும் அறிந்த நான் சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறப்போகின்றது. இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் போராட்டங்களுக்கும் மிக பெரிய முடிவாக அதிகப்படியான சந்தோஷம் உன்னுடைய வாழ்வில் குடிக்கொள்ள வந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய தும்பிக்கையை நம்பிக்கையோடு தொட்டதன் காரணமாக உன்னுடைய கரத்தில் கிடைக்கப் போகின்ற அந்த அற்புதமான பரிசு உன்னுடைய மனதை மிக பெரிய அளவில் சந்தோஷப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயங்களை பிறரிடம் இருந்து ஏற்றுக்கொள்ள உந்துவிக்கப்படுகின்றாய். சகித்து கொள்ள முடியாத சில விஷயங்களை சகித்து கொள்ள உந்துவிக்கப்படுகின்றாய். ஏற்றுக்கொள்ளாத முடியாதவற்றையும் சகித்து கொள்ள முடியாதவற்றையும் சற்று ஏற்றுக்கொண்டும் சகித்து கொண்டும் இருக்க பழகினால் உன்னுடைய மனம் அதிக அளவிற்கு கலங்க வேண்டிய நிலை வராது. மாற்ற முடியாதவற்றை காலத்தின் கரத்தில் ஒப்படைத்து விட்டு இருக்கக்கூடிய காலத்தை நீ நிம்மதியாக வாழ வழி செய்து கொள்ள வேண்டும். எல்லா பாதைகளிலும் கடினங்களும் தடைகளும் இருக்கத்தான் செய்கின்றது. அத்தனையையும் தாண்டி வாழ தெரிந்தவன்தான் வெற்றி என்னும் கோப்பையை கரத்தில் பெறவும் செய்கின்றான்.
நடந்து முடிந்த நிகழ்வுகளை நினைக்காமல் இனி நடக்கப் போவதை பார். நடந்து முடிந்த விஷயங்கள் வேதனையை கொடுக்கின்றது. நிகழ்காலத்தில் நடக்கின்ற விஷயங்கள் உன்னை பயமுறுத்துகின்றது. ஆனால் இவற்றை எல்லாம் தூசி என கடந்து வந்து உனக்கான எதிர்காலத்தை நீ சிறப்பாக மாற்றிக்கொள்வாய். அனைத்தையும் நீ பெறும்படி, அனைத்து திறமையையும் நீ பெறும்படி, புத்திசாலித்தனத்தையும் பெறும்படி நான் உனக்கு ஆசீர்வாதங்களை வழங்கி கொண்டே இருப்பேன். நீ விரும்பிய எல்லாம் உனக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய வகையில் நான் வழி செய்வேன். இந்த பிள்ளையாரப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன் மீது எக்கணமும் பட்டபடியே இருக்கின்றது. என்னுடைய வாக்கினை தொடர்ந்து கேட்கும் உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவில் சந்தோஷத்தை அனுபவிக்கும். நல்லதே நடக்கும்.